வணக்கங்க. அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சுத்த ஜாதகத்தில் நம்ம பார்க்கலாங்க. தம்பி வந்து பார்த்தீங்கன்னா 1985இல் பிறந்திருக்காரு. பாலமுருகன், +2ங்க. ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்காரு. ஹைட் வந்து 5.6. ஃபாதர் வந்து லக்ஷ்மணன் லேட்டு. அம்மா ராமலக்ஷ்மி இல்லை, ரெண்டு பேருமே இல்லைங்க. ரெண்டு சிஸ்டருக்கு மேரீடு. இவங்களோடது வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் பூர்வீகம். இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ திருப்பூரில் இருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா புதூர் பிரிவு தாராபுரம் ரோடுன்னு சொல்லிட்டு லக்ஷ்மி சூப்பர் மார்க்கெட் அப்படிங்கிற இதில் இருக்காங்க. இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம் தாங்க. இவரோட டேட் ஆஃப் பர்த் பார்த்திங்கன்னா 25/6/1985ங்க. இது வந்து ஜாதகமெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாங்கிறாங்க. சுத்த ஜாதகம்தான். தம்பி பாருங்கள் எப்படி இருக்கா அப்படி. இதுக்கு தகுந்த மேட்சிங்காக இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்க. எதிர்பார்ப்பு எதுவும் இல்லைங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பெல் ஐக்கானை தட்டுங்க. நோட்டிஃபிகேஷனுக்கு உடனுக்குடன் உங்களுக்கு நான் போடுற வீடியோ அனைத்தும் வரும். நாடார் சொந்தங்களுக்கு இந்த சேனலை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். ஏதாச்சும் உங்களுக்கு இந்த பொருந்துகிற ஜாதகங்கள் உங்ககிட்ட இருந்தால் ஏதாச்சும் சந்தேகம் கேட்கணுன்னா 9524065589 திருப்பூர் தேவிமணி கான்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.